இந்த வெய்ய காலத்தில் உடம்புல எத்தனையோ பிரச்சனை வருது. இந்த உடம்பு சூட்டை தணிக்க வேணும்னா இந்த மாதிரி கம்மங்கூழ் வச்சு குடிக்கலாம். இந்த உடம்புல தண்ணி பத்தாத குறைனால இந்த வெய்ய காலத்துக்கு அம்மை போடுறது, வேக்கூர் வாரது, இருந்தது மாதிரி மயக்கம் வாரது, கிறுகிறுப்பு வாரது, தலை சுத்துறது எல்லாம் காலையில் ஒவ்வொரு டம்ளர் குடித்தா அந்த கட்டுப்படுத்தும். உங்களுக்கு குடும்பத்தை பொறுத்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இன்னைக்கு நான் ஒரு கப்பு போடுறேன். முன்ன கம்பை போட்டு ஒரு துவை துவைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் முச்சில் போட்டீங்கன்னா ஒரு திருப்பு திருப்பிங்க. இந்த மாதிரி பொட்டு வந்த வாட்டி எடுத்து புடச்சிக்கணும். பொட்டு வந்துடுச்சு பாரு. இந்த பொட்டை நல்லா இப்படி தேய்ச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி புடச்சி எடுத்துக்கணும். மறுபடியும் ஒல்லில் கொட்டி அதுக்கு தக்கன தண்ணி ஊற்றி அப்படியே இடிச்சுக்கணும். கச்சிதமாக ஊற்றிக்கணும். ஒரு பொட்டாட்ட தண்ணி ஊற்றி இடிச்சுக்கணும். நீங்கள் முச்சில் கொட்டி கச்சிதமாக தண்ணி ஊற்றி பரு பருன்னு அரைச்சிக்கோங்க. நீங்கள் நாளைக்கு முச்சில் போட்டால் இந்த மாதிரி உடச்சிக்கோங்க. முச்சில் போட்டு நான் வந்து ஒல்லில் இடிக்கிறேன். இந்த மாதிரி இருந்தால் போதும். ஒரு கப்பு கம்பு எடுத்துருக்கிறேன். இதில் வந்து 7 கப்பாக ஊற்றிக்குங்க. தண்ணி நல்லா கொதிக்கணும். உலகாயத்துக்குள்ள இந்த மாவு கரைச்சிக்கலாம். இப்படி கரைச்சி தான் ஊற்ற வேணும். அப்படியே கொட்டி கிளறினீங்கன்னா கட்டி பிடிச்சிக்கிங்க. இப்படி கரைக்க வேணும். கரைச்சாச்சு. அரைச்சி வச்சுட்டு அப்பயே காய்ச்ச வேணும். அப்புறம் காய்ச்சிக்கலாம் அப்படின்னா அது காரில் அடிச்சு போயிடும். 2 நாளைக்கு 3 நாளைக்கு அரைச்சி வச்சுக்கலாம்னு அரைக்காதீங்க. அப்பப்போ அரைச்சி அப்பப்போ காய்ச்சிக்கிங்க. அரைச்சி வச்சிங்கன்னா காரில் அடிக்குங்க, கூழ் குடிக்க முடியாது. அப்பப்போ அரைக்கணும், அப்பப்போ காய்ச்சணும். உலை கொதிச்சிடுச்சு.
நல்லா கம்பு வேகணும், வேகாத இருக்கக்கூடாது. நல்லா கொதிச்சு வேகணும். போதுமான உப்பு. நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வேகணும். வேகிறது மட்டும் நல்லா வெந்து போயிடும். இப்படி வேகணும். கூழ் வெந்து போச்சு. இதை இறக்கி வைக்கிறேன். ஆற வேணும். நல்லா குழு குழுன்னு ஆறிட்டு இறக்கி வைக்கிறேன். வீட்டில் கொண்டு வைக்கிறேன். ஆறிட்டு கூழ் காய்ச்சி வச்சு 1 மணி நேரம் ஆகி போச்சு. நல்லா குழு குழுன்னு ஆறி போச்சு. நல்லா குழு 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 குழுன்னு ஆறி போச்சு. சும்மா குடிச்சாலும் குடிச்சிக்கலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமா. மோர் ஊற்றி குடிக்கலாம், தயிராட ஊற்றி குடிக்கலாம், வேணும்னா தண்ணி ஊற்றி குடிச்சாலும் குடிச்சிக்கலாம். பெரிய வெங்காயம் போடக்கூடாது. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் போட்டுக்கணும். சின்ன வெங்காயம் உடம்பு நல்லா குளிர்ச்சி கொடுக்கும். நான் சின்ன வெங்காயம் போடுறேன். அது கூட கொத்தமல்லி தலையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் வேணும்னா பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். ஆனால் நான் போடல இப்போ, இது ரெண்டு தான் போட்டிருக்கிறேன். நல்லா ஆறுன மறுபடி தான் இது போடணும். குழு குழுன்னு ஆறுன மறுபடி தான் இதெல்லாம் போடணும். சூடாக இருக்கலாம் போடக்கூடாது. கம்மங்கூழ் ரெடி, வாங்க சாப்பிடலாம். நான் கம்மங்கூழ் நான் சாப்பிட்றேன். அப்படியே குமு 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 நல்லா மணக்குது கம்மங்கூழ். இந்த கம்மங்கூழ் உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி. இதை செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வெயிலுக்கு இது சாப்பிட்டா உடம்பு நம்ம நம்ம நல்லா இருக்கும். கிளாஸ் எடுத்துட்டாங்கடா. உட்காரு. உனக்கு ஊத்துறேன். ஆமாம், இந்தா சாப்பிடு சாமி. ஆமாம், எப்படி சாமி இருக்குது?
சூப்பரா இருக்குது.
குடி சாமி குடி, உடம்புக்கு நல்லது. குடிக்கிறதாங்க. இன்னும் குடி, இன்னும் குடி.